Hello friends, welcome back to my channel. எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு vlog வந்து இந்த வீக் மண்டே மதியத்தில் இருந்தால் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் டே ஈவினிங் வரைக்கும் நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அன்னைக்கே மதிய லஞ்ச் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மீல் மேக்கரில் வந்து தம் பிரியாணி மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து அன்னைக்கு தான் வந்து செஞ்சுருந்தேன். மீல் மேக்கரில் வந்து எப்பவும் போல் நார்மலாக எப்போவுமே செய்கிற மாதிரி தான் வந்து பிரியாணி செஞ்சுருக்கேன். தம் பிரியாணி ஸ்டைல் வந்து ட்ரை பண்ணதில்லை. சரி, எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட்றோமே, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நான் வந்து எப்போவுமே மீல் மேக்கர் வந்து சின்ன சைஸ் தான் வாங்குவேன். பாப்பாவுக்கு வந்து மீல் மேக்கர் எப்போவுமே சின்ன சைஸில் இருந்தால் பிடிக்கும். குட்டி சிச்சி நினச்சி விரும்பி சாப்பிடுவா. ஸோ அதனாலே வந்து பெரிய சைஸ் வந்து வாங்க மாட்டேன். சோயா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து சுடு தண்ணியில் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து தனியாக உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 3 வெங்காயத்தை வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து வச்சு பொரிச்செடுத்தேன். ஹை ஸ்பீடில் வச்சோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாக கரிஞ்சிரும். ஸோ அதனால் வந்து பொறுமையாக தான் வந்து பொரிச்செடுத்தேன். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு இது எல்லாமே வந்து நல்லா கோல்டனாக வந்து ஃப்ரை ஆகி வரதுக்கு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி தான் இருக்கும் எண்ணெயிலேருந்து எடுக்கிற வரைக்கும். ஸோ எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு ஆற வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இப்போது ஒரு பவுலில் வந்து மீல் மேக்கரை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே இன்னொரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ்லாம் எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துட்டு அது கூடவே வந்து புதினா, மல்லி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியனில் வந்து பாதி எடுத்து அதையும் வந்து க்ரஷ் பண்ணி இதோட வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூடவே வந்து தயிரும் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து சேர்த்துக்காமே வந்து பண்ணலாம். எனக்கு தக்காளி பிடிக்குன்றதுனால தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்துக்கலாம். எல்லா மசாலாவுமே நல்லா மீல் மேக்கரில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து கலந்தாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த எண்ணெயில் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து இது கூட சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். மீல் மேக்கர் கூட எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்து இதே மாதிரி வந்து பண்ணலாம். இப்போ ரைஸ் வந்து வேக வச்சிடலாம். மசாலா வந்து ஊறுறதுக்குள்ள பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து அளவெல்லாம் தேவையில்லை, வடிச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ வந்து அரிசி வேகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய், புதினா மல்லித்தலை ஒரு கைப்படி, அதுக்கப்புறமா வந்து ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த எண்ணெயை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட வந்து சேர்த்துக்கிட்டேன். ரைஸ் வந்து ஃபுல்லாக குக் பண்ண வேணாம். ஒரு 70லேருந்து ஒரு 80% அளவுக்கு மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா திரும்ப நம்ம தம் போடும்போது ஃபுல்லாக குக் பண்ணிட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். ஸோ அதனால் வந்து பாதி வந்து குக் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ இப்போ வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு ஸ்ட்ரெயினரில் வந்து தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். சப்போஸ் எக்ஸஸாக வந்து வாட்டர் அதில் இருந்தாலுமே வந்து ஸ்ட்ரெயின் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக தான். இப்போது மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரியாணி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து நெய், எண்ணெய் ரெண்டுமே வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஊற வச்ச மசாலா எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் தனியாக எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ணலை. ஸோ எல்லாமே வந்து அந்த மசாலாலேயே நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து அதுவே போதும். ஸோ இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போது மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச ரைஸை வந்து இது மேலே வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ரைஸ் சேர்த்து லேயர் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச மீதி ஆனியன்ஸையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா மல்லி அது மேலே அப்படியே தூவிட்டு நான் வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை மாவு வந்து நல்லா பிணைஞ்சிட்டு அதையவே வந்து அப்படியே சுற்றி இது மேலே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அலுமினியம் ஃபாயில் வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுக்கிட்டேன்.
தோசைக்கல் வந்து வச்சுட்டு அது நல்லா ஃபுல் ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த குக்கர் எடுத்து மேலே வச்சு ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ்க்கு வந்து இதை நல்லா வந்து வேக விட்டுடலாம். நான் ஒரு 30 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கேஸ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருந்தது. ஸோ பிரியாணி வந்து எனக்கு குட்டீஸ்க்கு மட்டும்தான். ஹஸ்பண்ட் வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் பிரியாணினா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பெருசாக விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. இது செஞ்சாலே ஏன் இதை செஞ்ச அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக அரிசி பருப்பு சாப்பாடு வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பிரியாணி பார்த்ததுமே எனக்கு இது வேண்டான்ட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து தனியாக செஞ்சிட்ருக்கேன். எப்படி இருக்கு? அரிசி பருப்பு சாப்பாடு வந்து தாளித்து விட்டுட்டேன். குக்கர்லேயும் வந்து விசில் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டு எடுத்து வச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து அன்னாசி பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 2 அன்னாசி பழம் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அன்னாசி பழம்னாலே வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மிளகா பொடி உப்பு போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து அன்னாசி பழம் பார்த்ததுமே ஒரு ஞாபகம் தான் வந்தது, அன்னாசி பழ கேசரி செஞ்சு சாப்பிடணும்னு. ஏன்னா எனக்கு வந்து ஸ்வீட்ஸ் வந்து நான் பெருசாக விரும்ப மாட்டேன். ஒரு சிலது வந்து செலக்டிவாக எனக்கு பிடிக்கும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கேசரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த சரவண பவன் ஸ்டைலில் வந்து கொடுக்குற அந்த அன்னாசி பழ கேசரி வந்து நான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவேன். சரி, அதனால் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். நான் கொஞ்சம் சின்ன சைஸ் அன்னாசி பழமாக வந்து எடுத்திருக்கேன். அதோட ஸ்கின்னை வந்து ஃபுல்லாக வந்து பீல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேசரி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நெய்யில் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி எண்ணெய் பாதி நெய் ரெண்டுமே கலந்துட்டு அதுக்கப்புறமா செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். நான் வந்து நெய் எண்ணெய் ரெண்டையுமே வந்து கலந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு பேனில். நெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா இது கூடவே வந்து நான் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம்.
ரவையும் நெய்யும் சேர்ந்து நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு நல்லா வறுத்தா தான் வந்து கேசரி செய்யும்போது நல்லா வரும். ஸோ அதுக்காக தான் இப்போது ரவையை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் ரவைக்கு 1 கப் அளவுக்கு வந்து அன்னாசி பழம் வந்து எடுத்திருக்கேன். அன்னாசி பழம் வந்து உங்களோட விருப்பம் தான், நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம், இல்லை குறைச்சும் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ நான் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து இதோட சேர்த்து அதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போது அன்னாசி பழம் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 1 கப் அளவுக்கு ரவைக்கு நான் 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 2.5லேருந்து 3 கப் வரைக்கும் எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரவை வந்து சேர்த்துக்கலாம். ரவை வந்து சேர்க்கும் போது பொறுமையாக வந்து சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா வந்து சீக்கிரமாக வந்து கட்டி பிடிச்சிரும். ஸோ பொறுமையாக சேர்த்து கலரிட்டே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரவை சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் தான் வந்து டைம் எடுக்கும். ஸோ டக்குன்னு வெந்துடும். ஸோ ரவை வெந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் அன்னாசி பழத்தோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்திருந்த அன்னாசி பழம் வந்து கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து 1.5 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து ஸ்வீட் அதிகமாக இருந்ததுன்னா 1.25 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்தா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து திரும்பவும் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஸோ கடைசியாக வந்து இந்த மாதிரி நெய் சேர்க்கும் போது வந்து கன்சிஸ்டன்சி வந்து சூப்பராக வரும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் எந்த ஒரு ஃபுட் கலருமே ஆட் பண்ணலை. கடையில் வந்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருந்ததுனால தான் அந்த கலரில் இருக்குது. நீங்கள் வந்து இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் டோட்டலாக வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து முந்திரி திராட்சையை வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான pineapple kesari வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே நல்லா டெம்டிங்காக இருக்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக வந்து சாப்பிட போகிறோம்.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டீஸில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதில் வந்து நிரல்யாவும் இறைவியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுல வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. எதை கொடுத்தாலுமே இது ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி கொடுத்தாலுமே வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. சாப்பிட்டு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து வேண்டான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் யாழ்முகில் அப்படி இல்லை, அவளுக்கு பிடிக்கலனாலுமே ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பா. அதுவுமே ஹெல்த்தின்னு சொன்னோம் அப்படின்னா பிடிக்கலனாலுமே எடுத்துப்பா. ஸோ அந்த விதத்தில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்த கம்பேர் பண்ணும்போது அவள் வந்து ரொம்பவே பரவாயில்ல. அம்மாக்களுக்கெல்லாம் வந்து குழந்தைங்கன்னா வந்து அப்படி இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ஸோ எதை கொடுத்தாலுமே சாப்பிட்றாங்களே, மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருக்கும். ஆனால் எனக்கு இறைவி நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது, எதை கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டா. இப்போ செஞ்ச ஸ்வீட்டுமே யாழ்முகில் மட்டும்தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா. இவங்க ரெண்டு பேரும் அதை தொட்டு கூட பார்க்கல, ஆனால் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல இந்த குழந்தைங்கள வச்சுட்டு. அந்த அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சந்தவை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் வந்து மாவு அரைச்சிட்ருக்கேன். ஸோ அந்த அன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கும் அதே மாதிரி சந்தவைக்கும் வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். ஸோ முதல்ல வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு உளுந்து வந்து கிரைண்டரில் வந்து போட்டுட்டேன். மாவு அரைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையுமே நீட்டாக வந்து தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து எப்போவுமே ஒவ்வொரு வேலைக்கும் வந்து தனியாக வந்து டைம் எடுத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க மாட்டேன். ஸோ இன்னொரு வேலை பண்ணிட்டு இருந்தேன்னா அந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளே இடையில இருக்கிற கேப்பில் வந்து இன்னொரு வேலையை வந்து செஞ்சு வச்சிருவேன். ஸோ அப்போ அப்படி பண்ணாதான் வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணி எல்லா வேலையும் சீக்கிரமாக வந்து முடிக்க முடியும். நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனியாக வந்து டைம் எடுத்துகிட்டே இருந்தோம்னா ஒவ்வொரு வேலையும் வந்து முடிக்கிறதுக்கே வந்து நமக்கு வந்து டைம் ஆகும். ஸோ நம்மளால் வந்து மேனேஜ் பண்ணி ஒர்க் பண்ணவே முடியாது. அப்படியே இந்த வேலையோட சேர்த்து சைட் பை சைடு வந்து நம்ம மாவே வந்து பார்த்துக்கணும். ஏன்னா வந்து உளுந்தெல்லாம் அரைக்கும் போது அப்பப்போ வந்து எடுத்து விட்டுட்டே இருந்தால் தான் வந்து சீக்கிரமாக வந்து அரைப்பட்டு வரும். இல்லைன்னா வந்து ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து இடையில இடையில மாவு பார்த்து தண்ணி ஊற்றி வச்சுட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டாக சீக்கிரமாக வந்து அரைஞ்சு வரும். கிச்சனில் எல்லா வேலையுமே பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாவு மட்டும்தான் அரைக்கணும். ஸோ அந்த மாவு அரைக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து வெளியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்.
எப்போவுமே வந்து வேலை செய்யும் போது நான் வந்து ஒரே மாதிரி வந்து வேலையே போரிங்காக வந்து செஞ்சுட்டே இருக்க மாட்டேன். எனக்கே வந்து அது ரொம்பவே வெறுத்து போயிடும். நான் வந்து வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுற அன்னைக்கு மட்டும்தான் வந்து கண்டினியூஸாக வந்து வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து பாட்டெல்லாம் வந்து ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒர்க் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து ஒர்க் பண்ணுற களைப்பே தெரியாமல் இருக்கும். பட் நார்மல் டேஸ்லையெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக நான் வேலை செஞ்சுட்டேலாம் இருக்க மாட்டேன். எனக்கே வந்து போரிங்காக இருக்கும். ஸோ அப்பப்போ இடையில இடையில இந்த மாதிரி வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு குழந்தைங்களோட எல்லாம் வந்து பேசிட்டு இடையில இடையில அப்படியே வந்து போய் வேலை செய்வேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து வேலை செஞ்ச மாதிரியே இருக்கும். இல்லைன்னா வந்து எனக்கே வந்து ரொம்ப போரிங்காக இருக்கும். என்னடா எப்போ பாரு வேலையே செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னே வந்து எனக்கு தோணும். இன்னொன்று ரிலாக்ஸேஷன் அப்படின்றது வந்து தாண்டி எங்கள் வீட்டு குட்டீஸோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்து வேலை செய்ய செய்ய இடையில இடையில இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து வெளியே வந்து உட்காந்துப்பேன். ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும் எனக்கு வந்து நல்லா வெளியில் காத்தோட்டமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்கிறதே பார்த்துட்டு அவங்களோட வந்து ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அதுவே வந்து எனக்கு பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
விளையாட வரியா? விளையாட போறியா? வரலையா? ஐஸ் பாயா? ஐஸ் பாய் எங்களுக்கு தெரியாது. ஐஸ் பாய் இல்ல, ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் இல்ல. ஐஸ் மாடி சாப்பிட்ட.
இன்னும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் இன்னொரு 10 டேஸ் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வருத்தமாக இருக்கோ இல்லையோ, எனக்கு தான் உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. 2 மந்த்ஸ் ஃபுல்லாகவே வந்து அவங்க கூடயே வந்து நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். எந்நேரமும் வந்து என் கூடவே தான் இருப்பாங்க. நிரலியா கூட இப்போல்லாம் வந்து ஈரோட்டில் தான் இருப்பாள். ஸோ ஆனால் யாழ் தான் வந்து சென்னை போயிடுவா. ஸோ அதனால தான் அவளை தான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மாவு அரைக்கிறதுக்குள்ளேயே துணி எல்லாமே காய போட்டிருந்தேன். ஸோ எல்லாமே காஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையுமே அந்த வேலையுமே பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு துணி எல்லாமே வந்து மடிச்சும் எடுத்து வச்சாச்சு. இப்போவே டைம் வந்து 7 o'clock ஆயிடுச்சு. எல்லாருமே பசியில் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னும் மாவும் வந்து அரைக்கலை. ஸோ மாவு அரைச்சா வந்து சந்தவை வந்து ரெடி பண்ணணும். ஸோ அதனால் மதியம் வச்ச அரிசி பருப்பு கொஞ்சம் மீதி இருந்தது. ஸோ எல்லாத்துக்கும் அதையுமே கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருந்தேன்.
கலர் மேட்ச் ஆகல, இங்க ஒயிட் கலர் இல்ல.
மாவும் வந்து அதுக்குள்ளே வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு அதுக்கப்புறம் சந்தவிக்கு ரெண்டுக்குமே வந்து மாவு வந்து அரைச்சாச்சு.
என்னோட பூட் எங்க?
என்னோட சூட் என்ன? இது ட்ரில்லிங் மிஷின்ல இருக்கும். அது இது ஸ்டூடெண்ட்.
மாவு எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா பானையில் வந்து தண்ணி பிடிக்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதுவுமே தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. திரும்ப வந்து vlog வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்ல இருந்தால் வந்து கண்டினியூ பண்ணேன். மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதனால் நானும் குட்டீஸும் மார்க்கெட்டுக்கு போக வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து கிளைமேட் வந்து சுத்தமாகவே மாறி போச்சு. மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி வருது. எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும்னே தெரியல, அந்த மாதிரி இருக்குது கிளைமேட். ஸோ அதனாலையுமே காய்கறி விலை எல்லாமே வந்து ஏறிடுச்சு. எந்த காய்கறி எடுத்தாலுமே விலை ஜாஸ்தி அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை, லெமன் இது எல்லாமே வந்து ரொம்பவே விலை அதிகமாயிருச்சு.
போதுமா?
மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர்றது கூட பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸையுமே எடுத்து அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற வரைக்கும் பெரிய வேலை தான். எனக்கு இதுக்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுக்கும். இந்த வேலை வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்பவே கடுப்பாக இருந்தாலும், ஆனால் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா வந்து அந்த வீக் ஃபுல்லாகவே நமக்கு வந்து சமைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே வந்து அங்கங்கே இருந்து எடுக்கிறதுக்கு. மெயினாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே பாக்ஸில் போட்டு அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்கிட்டு வந்து எல்லா வெஜிடபிள்ஸையுமே அரேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இனி வந்து மதிய லஞ்ச் தான் வந்து ரெடி பண்ணணும். மதியத்துக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து யோசனையே இருக்காது. ஏதாவது வந்து செஞ்சிடலாம். அது இல்லைனா தான் வந்து நமக்கு பெரிய கஷ்டமே, என்ன சமைக்கிறது அப்படின்னே வந்து யோசிச்சே நமக்கு வந்து மண்டையே வெடிச்சிரும். இப்போ வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால ஏதோ ஒன்று வந்து ரெண்டு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து பீட்ரூட்டில் வந்து சட்னி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா குட்டீஸ்க்குமே வந்து வெண்டைக்கானா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து 3 பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களுக்காகவே வந்து வெண்டைக்காய் வந்து நிறைய வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் வந்து கூடவே வந்து வெண்டைக்காய் ஃப்ரை மட்டும் செஞ்சுட்டு ரசம் மட்டும் வந்து சிம்பிளாக வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். 3 பேர்த்தையுமே ஹெல்ப் பண்ண சொல்லிட்டா போதும், 3 பேருமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து நின்றுக்குவாங்க. வேண்டாம் என்னால் முடியாது அப்படின்னு வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ 2 பேர்த்தையும் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி மட்டும் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். ஸோ 2 பேரும் அந்த வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே வந்து இங்கே பீட்ரூட் சட்னிக்கு வந்து பீட்ரூட்டை வந்து துருவி எடுத்து வச்சிட்டேன்.
பூதங்கள் சாட்சியா நான்கு வேதங்கள் சொல்ல மூன்று முடிச்சோட இரு மனங்கள்.
யாழ்முகில் இறைவி 2 பேருமே வெண்டைக்காயில் வந்து துளி கூட வந்து தண்ணியே இல்லாமல் நீட்டாக வந்து தொடச்சி எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போது பீட்ரூட் சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். வேணும்னா இது கூட வந்து கடலைப்பருப்பும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து உளுந்து மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் அது கூடவே வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 2 வரமிளகாய், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்படியே இது கூடவே ஒரு 5-6 சீரகம், ஒரு 5-6 வரமல்லி, அதுக்கப்புறம் ஒரு 5-6 மிளகு, இது கூடவே வந்து புளியும் வந்து சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வந்து தக்காளி சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வேணாம் அப்படின்னா புளி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து தக்காளி பிடிக்கும், அதனால சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து துருவி வச்சிருந்த பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ஒரு பீட்ரூட் வந்து சேர்த்துருக்கேன். பீட்ரூட் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக அது கூட தேங்காய் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து அரைச்சிக்கலாம்.
பீட்ரூட் சட்னி வந்து ரெடி பண்ணும்போதே சைட் பை சைடு வந்து வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணி கூடவே வந்து ரசம் வச்சு சாதமும் வச்சுட்டேன். அப்படியே லஞ்சே வந்து அன்னைக்கு வந்து முடிச்சாச்சு. ஈவினிங் ஒரு 6 மணி போல் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை. ஸோ அதனால் வந்து இருட்டிலேயே தான் அப்படியே வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். குழந்தைங்க எல்லாருமே பசிக்குதுனாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து கூழ் காய்ச்சி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு கூழ் தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
வெறும் சக்கரை கூழ் மட்டுமா?
மதிய லஞ்ச் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைன்றதுனால வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சாமிக்கும் வந்து விளக்கு போட்டாச்சு.
பசிக்குதா? அட கோபால்.
கரண்ட் இல்லாதனால எல்லாருமே வந்து வெளியே வந்து உட்காந்துட்டோம். நல்லா காத்தோட்டமாக வந்து உட்காந்து சூடாக வந்து கூழ் குடித்தோம். நமக்கு வந்து நார்மல் டைம்னா வெளியில் வந்து உட்காரவே தோணாது. இந்த மாதிரி கரண்ட் எல்லாம் போனால் தான் வெளியில் வந்து உட்காந்து ஜாலியாக காத்தோட்டமாக வந்து எல்லாரோடையும் பேசிட்டு சாப்பிடணுன்னே தோணும். ஸோ அவ்வளோதான். இதோட வந்து இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி என்னோட day to day life style பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.
தொட்டு தொட்டு.